நேற்றைய முன்தினம் பரமக்குடியில கார்த்திக்ங்கிற ஒரு இளைஞனை ஓட ஓட விட்டு வெட்டி கொலை பண்ணியிருக்காங்க. இந்த விஷயத்தை பார்க்க போகும்போது நம்மளுடைய சமுதாயத்துல பொறுத்தவரை கொலை, கொள்ளை, இன்னும் சொல்ல போனா மது, மாது, சூது எல்லாம் அதிகரித்து கொண்டே இருக்கு. ஆனா மக்களிடத்துல அதனுடைய சட்டத்திட்டங்கள் தெரியாம இருக்குன்னு மட்டும் தெரியுது. ஏன்னா தவறுகளுக்கான தண்டனை பற்றி அறிந்தால் அந்த தவறுகள் குறையும்பாங்க. அதுக்காக தான் நான் சொல்லப்படக்கூடியதா இருக்கு. ஒருவனை பற்றி கொலை செய்தால் இந்திய தண்டனை சட்டம் ஐபிசில 300ல சொல்லப்பட்டதை இப்ப புதிதாக கொண்டு வரப்பட்டுள்ள பாரத நியாய சன்ஹிதால வந்து 101ல வந்து சொல்லப்பட்டிருக்கு. மர்டர்னா எப்படி, ஒருத்தர் வேணுமென்றே ஒருத்தரை வந்து கொலை செய்யணும் அப்படின்னு கொலை செய்தால் அதற்கான தண்டனை என்ன அப்படின்னு சொல்லிட்டு அதையும் என்ன பண்றாங்க, பிஎன்எஸ்ல 103ல வந்து வரையறுக்கப்பட்டிருக்கு. அவருக்கு death or imprisonment of life அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து மேற்கொண்டு shall be liable to fine also. அதாவது என்னன்னா அவர் வந்து ஃபைனும் பே பண்ணக்கூடியதா இருக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லா விதமான விஷயத்தையும் காட்டக்கூடியதா இருக்கு. இதே இது ஒரு மூணு நாலு பேர் சேர்ந்து ஒரு பெண், ஒரு மொழி, ஒரு இதா சம்பந்தப்பட்ட அதற்கு தவறாக ஈடுபட்டாலும் இந்த 101, 103க்கு கீழே தான் அவங்களுக்கு தண்டனைகள் கொடுக்கப்படக்கூடியதா இருக்கும். ஒருத்தவங்க வேணும்னு செய்யாம எதர்ச்சியா அந்த கொலைகள் நடக்கக்கூடிய சமயத்துல கல்பபிள் ஹோமிசைடும்பாங்க. ஆனா வேணும்னே என்று ஒருத்தர் கொலை செய்ய வேண்டும் இன்டென்ஷனோட செய்யக்கூடிய சமயத்துல அது மர்டராக கன்வெர்ட் ஆகுது. அது மட்டும் இல்லாம அந்த மர்டருக்கான தண்டனைகளை பற்றி நம்மளுடைய மக்கள் தெரிந்து கொள்ளணும். நிறைய பேர் வந்து ஏன் எதுக்குன்னு தெரியாம பல தவறுகளை செய்து கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. அந்த தவறுகள் குறைப்பதற்காகவே இந்த தண்டனைகளை பற்றி நம்ம சொல்லக்கூடியதா இருக்கு.